Chinmayi மேடம், எனக்கும் உங்களுக்கும் எந்த விதமான எந்த தொடர்பும் இல்லை, எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இல்லை.
சமீபத்தில் திரௌபதி டூவோட எம்கோனே சாங் வெளியிட்டாங்க.
எம் கோனே எம் கோனே உன் பாரா வந்தேனே உன்னோடு இல்லாத.
அதோட ப்ரொமோ வீடியோவில் Chinmayi பாடுற மாதிரியான வீடியோக்களும் இருந்துச்சு. அந்த சாங் வைரலான நிலையில் சமூக வலைத்தளத்தில் Chinmayi க்கு எதிராக ஒரு சிலர் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. Mohan G அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்காக தான் படம் எடுப்பார், அவர் பெண்களுக்கு எதிரானவர், நீங்கள் ஒரு சித்தாந்தத்தோடு இருக்கிறவங்க, நீங்கள் எதுக்கு அவர் படத்தில் போய் பாட்டு பாடினீங்க அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட சிலர் சமூக வலைத்தளத்தில் Chinmayi யை தாக்க ஆரம்பித்தாங்க. அதை பார்த்த Chinmayi, என்னோட சித்தாந்தத்துக்கு எதிராக இருக்கிறது தெரியாமல் நான் போய் அந்த படத்தில் பாட்டு பாடிட்டேன், அதுக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு அவங்க சமூக வலைதளத்தில் அப்பாலஜஸ் கேட்டாங்க. அதை பார்த்த Mohan G, இது ஒரு நல்ல மெலோடி, இதுக்கு Chinmayi தான் பாட வைக்கணும்னு நான் தெளிவாக முடிவு பண்ணி வச்சுருந்தேன், அதனால தான் அவங்கள கூப்பிட்டு நான் பாட வச்சேன். அந்த பாடல் பாடினப்ப என்னோடய குழுவினர் போயிட்டு இந்த பாடல் இப்படி தான் வரப்போகுது, இந்த பாட்டோட சித்தாந்தம் இதான் அப்படின்னு தெளிவாக சொல்லி தான் அந்த சாங்கை எடுத்தாங்க. ஆனால் அவங்க இப்போ சமூக வலைத்தளத்தில் என்னோடய சித்தாந்தத்துக்கு எதிராக இருக்குது அப்படின்னு அவங்க போட்ட பதிவு எப்படி போட்டாங்கன்னு தெரியல. Chinmayi க்கு ரியாக்ட் பண்ணி Mohan G இப்போ ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதில் இதெல்லாம் தெரிஞ்சு தான் அவங்க பாடினாங்க, அவங்க ஏன் இப்படி போட்டாங்கன்னு தெரியல. ஒன்று, அவங்களோட பதிவு அவங்க நீக்கணும், இல்லை எந்த சித்தாந்தத்துக்கு எதிராக நான் படம் எடுக்கிறேன், அவங்களோட சித்தாந்தத்துக்கு எதிராக இந்த படத்தில் என்ன இருக்குது அப்படின்னு அவங்க தெளிவுபடுத்தணும். இதை எதிர்ப்பு தெரிவித்து அவங்க எப்படி அந்த போஸ்ட்டை போட்டாங்களோ அதே மாதிரி நான் படம் எடுக்கிறேன்றதையும்.
நேற்று அந்த பாடல் வெளியிடறதுக்காக ஒரு ப்ரமோ போட்டப்போ அதில் அந்த Chinmayi மேடமோட விஷுவல்ஸ் வந்தது. அதை பார்த்த சில பேருக்கு வந்து என்ன நடந்துச்சுன்னு புரியல. எனக்கு நான் ட்விட்டரில் ரெகுலராக இருக்கிறதால, எக்ஸில் ரெகுலராக இருக்கிறதால எனக்கு வந்து அது புரிஞ்சிச்சு. உடனே ஒரு க கண்டினியூஸாக ஒரு முப்பது பேர் வந்து Chinmayi மேடமாக கண்டினியூஸாக அட்டாக் பண்ணுறாங்க. என்னென்னா, இந்த மாதிரி திரௌபதி, ருத்ரதாண்டவம், பகாசுரன் போன்ற படங்களெல்லாம் எடுத்தார். அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட மக்களுக்காக தான் படம் எடுப்பார், அவர் வந்து பெண்களுக்கு எதிரான படம் எடுப்பார் அப்படிலாம் சொல்லி, நீங்கள் அவர் படத்தில் போய் எப்படி பாட்டு பாடலாம், நீங்கள் பெரிய புரட்சியாளர், இப்போ வந்து உங்கள் புரட்சிலாம் எங்கே போச்சுன்னு சொல்லி அவங்க Chinmayi மேடம் கண்டினியூஸாக அட்டாக் பண்ண உடனே எனக்கு அப்போவே புரிஞ்சிடுச்சு இவங்க ஏதோ ரியாக்ட் பண்ண போகிறாங்கன்னு. ஆனால் என்ன ரியாக்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. நான் நினச்ச மாதிரியே அவங்க வந்து இந்த பாடலை நான் பாடியதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், இந்த சித்தாந்தத்தில் படம் எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சால் நான் பாடாமலே இருந்திருப்பேன் அப்படின்னு ஒரு ட்வீட்டை வந்து டக்குன்னு போட்டாங்க. எங்ககிட்டயோ இல்லை இசையமைப்பாளர்கிட்டயோ எந்த விதமான விளக்கமும் கேட்காம. எனக்கு சித்தாந்தமாக நான் அவங்க கூட எதில் வேறுபட்டு நிற்கிறேன்னு தெரியல. அப்படி இருந்தால் கூட நான் இவங்களுக்கெல்லாம் பாட மாட்டேன், இந்த மாதிரி சித்தாந்தம் இவங்கெல்லாம் பாட மாட்டேன்னு எங்கேயாவது அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தா கண்டிப்பாக நான் கூப்பிட்டுருக்க மாட்டேன். ரொம்ப விரும்பி ஆசைப்பட்டு அவங்க குரலில் தான் இந்த பாடல் பதிவாகணும்னு நான் தான் கேட்டேன். கடைசியில் இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு. எனக்கு என்ன தெளிவு வேணும் இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, எதுக்கு மேடம் நீங்கள் வந்து வருத்தம் தெரிவிச்சீங்க? உங்களை வருத்தம் தெரிவிக்க சொல்லி, உங்களை வந்து இந்த பாடல் பாடினதுக்காக அப்பாலஜைஸ்ன்ற வார்த்தை பயன்படுத்த சொல்லி உங்களுக்கு பின்னாடி இருந்து யாரோ புற அழுத்தம் கொடுத்துருக்காங்க. அவங்கக்கிட்டே எதுக்காக நான் என்னை வருத்தம் தெரிவிக்க சொன்னீங்கன்னு கேட்டு அது ஒரு விளக்கமாக நீங்கள் இதே ட்விட்டர்லேயோ இல்லைன்னா உங்களோட லெட்டர் பேட்லேயோ ஒரு விளக்கம் கொடுத்தீங்கன்னா அது எங்களோட படத்தை எந்த வகையிலும் பாதிக்காமல், வியாபாரத்தை பாதிக்காமல் இருக்கும். அதனால் Chinmayi மேடம், என்ன காரணத்துக்காக நான் உங்களை நேரடியாக மீட் பண்ணி பேசினதில்லை, எனக்கும் உங்களுக்கும் எந்த விதமான எந்த தொடர்பும் இல்லை, எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இல்லை. அப்படி இருக்கப்ப நான் ஏதோ பெரிய குற்றம் பண்ணிட்ட மாதிரி, தப்பு பண்ணிட்ட மாதிரி, இது ஒரு ஒரு இது ஒரு வகையான ஒரு ஒதுக்கி வச்சு பேசுகிற மாதிரி, ஒரு மாதிரி நான் ஏதோ ஏதோ பெருசாக இந்தியா நாட்டை தாண்டி வெளியே இருக்கிறவங்களுக்கு வந்து நான் ஏதோ ஒர்க் பண்ணி என்னை வந்து என்னை வந்து அது அந்த வார்த்தை கரெக்டாக எனக்கு பிரயோகிக்க தெரில, அப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி இருக்குது. ஸோ தயவு செஞ்சு நீங்கள் ஒரு விளக்கம் கொடுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படி விளக்கம் கொடுக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் போட்ட அந்த பதிவையாவது நீங்கள் நீக்கிடணும். ஏன்னா அது இந்த படத்தை வியாபார ரீதியில் எந்த வகையிலும் அது பாதிக்கக்கூடாதுன்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன். அண்டு thank you. அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தப்பவும் என் கூட நின்று இந்த பாடலை வந்து பொதுமக்கள் கிட்ட, வெகுஜனம் கிட்ட கொண்டு போய் சேர்த்து ரசித்து கொண்டாடிட்டு இருக்கீங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி. மற்ற மொழியிலும் இந்த பாடல் வெளியாகி இருக்குது. ஸோ அந்த பா அந்த மொழிகளுக்கும் அந்த மொழியில் படம் பார்த்த பாட்டு பார்த்து ஃபோன் பண்ணி பேசின ஆயிரக்கணக்கான ரசிகர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். விரைவில் Chinmayi மேடம் கிட்டேருந்து ஒரு நல்ல பதில் எதிர்பார்க்குறேன். Thank you.
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.